அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான மாணவிக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க உயர்நீதிமன்றம் ஆணை. திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கான பணிகளை உடனே தொடங்க வேண்டும்- பாமக பொதுக்குழு கூட்டத்தில் மருத்துவர் ராமதாஸ் பேச்சு. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி ஆட்சி அமைக்கும் என அன்புமணி ராமதாஸ் திட்டவட்டம். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை கட்டாயமாக்கும் வகையில் அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் செய்ய பாமக வலியுறுத்தல். மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடல் முழு அரசு மரியாதையுடன் டெல்லி யமுனை ஆற்றங்கரையில் எரியூட்டல். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இன்று காலை வரை முப்பத்தி மூன்று விழுக்காடு அதிகம் பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். திருவள்ளூரில் நகராட்சி சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து சுத்திகரிக்கப்படாமல் கழிவுநீர் கூவமாற்றில் வெளியேற்றப்படுவதாக பொதுமக்கள் புகார். காஞ்சிபுரம் அருகே செய்யாறில் குளிக்கச் சென்ற மூதாட்டி மற்றும் அவரது பேரன் பேத்தி தண்ணீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழப்பு. தேனி மாவட்டம் ஆனைமலையான்பட்டியில் நடைபெற்று வரும் மாநில அளவிலான பெண்கள் கைப்பந்தாட்ட போட்டியில் இருபது அணிகள் பங்கேற்பு. ஓசூர் அருகே ஏரியில் மண் திருட்டு நடைபெறுவதை அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு.